இவ்வளவு நடந்த பிறகும் இனியாவை நிதிஷ் கூட வாழ சொல்கிற இந்த கேடுகட்ட ஈஸ்வரியை கழுத்தை பிடிச்சி இனியாவே வீட்டை விட்டு வெளியே தள்ளினா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இந்த ஈஸ்வரி பாட்டியை வீட்டை விட்டு துரத்தி விட்டால் பாதி பிரச்சனை முடிவுக்கு வந்துருங்க. ஆனால் இந்த வீட்டில் யாருமே இதை பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் செம்ம கடுப்பாகுது கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இனியா வந்து ரொம்பவே தெளிவாக யோசித்து ஒரு நல்ல முடிவு தான் எடுத்திருக்கிறாங்க. அதாவது நிதிஷை வந்து டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருக்கிட்டையுமே நம்ம இனியா வந்து ரொம்பவே வெளிப்படையாக வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டு எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இந்த நிதிஷ் மாதிரி ஒரு கேடு கட்டவன் கூட இனியா வந்து வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தெரியும். அதனால் இனியா எடுத்த முடிவு ரொம்பவே சரியானதான் சரியானது தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுக்கு ரொம்பவே ஆதரவாக தான் பேசுகிறாங்க. நீ என்ன முடிவு எடுத்தாலும் எங்களுக்கு சம்மதம், ஏன்னா இது உன்னோட லைஃப், நாங்கள் வந்து ஆல்ரெடி உன் லைஃப்பை வந்து இப்படிலாம் பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் எந்த முடிவாக இருந்தாலும் நீயே எடு இனியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆதரவாக தான் பேசுகிறாங்க. ஆனால் பாட்டிக்கு இதில் துளியளவு கூட விருப்பமே இல்லை. ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன அவள் தான் சின்ன பொண்ணு, எதுவுமே தெரியாமல் வந்து இப்படி ஒரு பெரிய முடிவாக எடுத்திருக்கிறா. ஆனால் நீங்கள் என்ன சொல்லணும், அவசரப்படாத, எதுனாலும் பொறுமையாக முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு கத்துறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு, அம்மா இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா, இதுக்கப்புறமும் நீங்கள் இனியா விஷயத்தில் தயவு செஞ்சு தலையிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, இந்த வீட்டில் நான் தான் பெரிய மனுஷி, என் பேச்சை கேளுங்க, அப்போ தான் வந்து இந்த குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஈஸ்வரி பாட்டி வந்து பேசுகிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு வந்து செம கோவம் வந்துடுது. உங்கள் பேச்சை கேட்டு தான் இப்போ இனியாவோட வாழ்க்கை இந்த நிலைமையில இருக்குது, தயவு செஞ்சு நீங்கள் இதுக்கப்புறம் உங்கள் மூக்கை வந்து இதில் நுழைக்காதீங்க, கொஞ்சம் அமைதியாகவே இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், அப்போது இனியா நீ என்ன தான் நினச்சிட்டு இருக்கிற, நிதிஷ் நிதிஷ் கூட உனக்கு வாழ சுத்தமாக விருப்பமே கிடையாதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, எனக்கு விருப்பமே இல்லை, எனக்கு அந்த வீட்டில் இருக்கவே ரொம்பவே பயமாக தான் இருந்தது, வேறு வழி இல்லாமல் நீங்களாம் நான் வந்துட்டேன்னா கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அங்கே இருந்தேன், மற்றபடிலாம் என் வாழ்க்கை சந்தோஷமாகவே இல்லை. அவர் அந்த போதைப்பொருள் யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு எப்படிலாம் பண்ணுவார் தெரியுங்களா, நைட் டைமில் தன்னந்தனியாக வந்து சிரிப்பார், என்னென்னமோ பண்ணுவார். அப்போ வந்து எனக்கு தெரியல, இப்போ தானே அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து காரணம் தெரியுது, நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. மனச்சாட்சியே இல்லாத பாட்டி இருந்துக்கிட்டு மறுபடியுமே அதையே பற்றி பேசுகிறாங்க. இங்கே பாரு இனியா, இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம், இதெல்லாம் நினச்சி நீ பயந்துட்டு இருக்கக்கூடாது சரியா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுதான் உன்னோட குடும்பம், ஊர் உலகத்தில் யாருமே தப்பே பண்ணலையா? அதுக்காகலாம் விவாகரத்து செய்யலான்னு சொல்லிட்டு நீ எடுத்த முடிவு ரொம்பவே தப்பானது இனியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. பாட்டி, நீங்கள் என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க பார்த்தீங்களா? அப்போவும் இப்படி தான் நான் வந்து ஆகாஷை காதலிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக என் மேலே நம்பிக்கையே இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சீங்க. இப்போது என்னோடய வாழ்க்கை இப்படி வந்து நிற்குது. இப்போதும் நீங்கள் என்னை முடிவெடுக்க விடாமல் என் விஷயத்தில் தலையிடுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறத தான் மற்றவங்க கேட்கணும் அந்த மாதிரி ஒரு எண்ணத்துலேயே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம பாக்கியாவும் ரொம்பவே வந்து பொறுமையாக தான் இருந்து பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஈஸ்வரி பாட்டி ஓவராக பேசிகிட்டு இருக்கனால ஒரு ஸ்டேஜில் பாக்கியாவுமே பொறுமையை இழந்து அப்படியே கொந்தளிக்க ஆரம்பிச்சுறாங்க. அடச்சி வாயை மூடுங்க, நீங்களாம் ஒரு பொம்பளையா? இப்போ என்ன நிலைமையில இருக்கிறா இனியா, இப்போ கூட நீங்கள் வந்து உங்கள் பேச்சை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நீங்கள் மோசமாக நடந்துட்டுருக்குறீங்க. இதை நான் கொஞ்சம் கூட உங்ககிட்ட இருந்து எக்ஸ் எதிர்பார்க்கவே இல்லை. அவள் நமக்காக நம்ம கஷ்டப்படுவா கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நடந்தும் அவள் நம்மக்கிட்ட வந்து சொல்லலை. ஆனால் நீங்கள் அவளை இப்படிலாம் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க. இங்கே பாருங்கள், அத்தைன்னு சொல்லிட்டு உங்கள் மேலே நான் மரியாதை வச்சுருக்கிறேன். ஆனால் நீங்கள் பேசுகிறது இந்த மாதிரி பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இனியா விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா மரியாதை கெட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு திட்டுறாங்க. உடனே இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு செம்ம ஷாக் ஆகுறாங்க. கோபி பாரு இவளுக்கு திமிரை, எப்படிலாம் மரியாதை இல்லாமல் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நான் பேச வேண்டியதா அவளே பேசிட்டா பாக்கியா. கொஞ்சம் நீங்கள் உங்கள் வாயை மூடிட்டு அமைதியாக இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லைன்னா நீங்கள் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டு தான் நிற்கணும், சரிங்களா? போங்க, வயசாயிடுச்சு, மற்றபடி உங்களுக்கு புத்தியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோபியுமே வந்து நல்லாவே ஈஸ்வரி பாட்டியை வந்து திட்டுறாங்க. எங்கள் ஈஸ்வரி பாட்டி முகமே அப்படியே பார்த்தீங்கன்னா வாடிடுது. நம்ம பேச்சை யாருமே இந்த வீட்டில் இப்போல்லாம் வந்து கேட்குறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட ரூமுக்கு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு போயிடுறாங்க. இங்கே இனியா கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரொம்பவே அக்கறையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு இனியா, அவங்க வயசானவங்க, அவங்க சொல்கிறது எதையுமே கேட்டு நீ வந்து ஃபீல் பண்ணாத. நாங்கள் எல்லாருமே ஒன்றும் உனக்கு வந்து ரொம்பவே வந்து சப்போர்ட்டாக தான் இருப்போம். நீ என்ன முடிவெடுத்தாலுமே எங்களுக்கு வந்து நூறு சதவீதம் ஓகே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி நான் ஆஃபீஸுக்கு கிளம்புறேன், லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுமே கிளம்புறாங்க. சரி வா இனியா, உன்னை நான் ட்ராப் பண்ணிடுறேன். இனியாவை கோபியே வந்து ஆஃபீஸில் விட்டுட்டு அவரும் ஒர்க்கை பார்க்க கிளம்பிடுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஜெனி செழியன் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே இனியா பாவம், இந்த வயசில் அவளுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டமா, எல்லாம் நம்ம மேலே தான் தப்பு செழியா, நீ வந்து ரொம்பவே அவசரப்பட்டுட்ட இனியா விஷயத்தில், நீயும் அவங்களோட வந்து கை கொடுத்துட்டு தானே இந்த வேலையை பார்த்த, இந்த கல்யாணத்தை நடத்தின அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அப்போ நான் அப்போ இருந்த நிலமை அப்படி, இனியா வந்து அந்த பையனை லவ் பண்ணிகிட்டு இருந்தது தான் தப்பு, இல்லைன்னா அவள் இப்போ நல்லா இருந்திருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ஜெ ஜெனி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, லவ்வுன்றது எல்லா பேரும் லைஃப்லேயே வர ஒரு காமனான விஷயம். இதுக்காகலாம் நீங்கள் வந்து அவசரப்பட்டு இனியாவோட வாழ்க்கையை இப்படி பண்ணியிருந்திருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் போயிட்டுருக்குது. என்ன ஏதோ நானே தப்பு பண்ண மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிற, ஏன் நீ அப்போவே இதை சொல்லியிருந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு அவசரப்பட்டு இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்க வேண்டியதானே, அப்போ எதுவும் பேசாமல் இப்போ வந்து வாய்க்கிலேயே பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு செ செழியன் இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், அப் நான் சொல்லியிருந்தா அப்படியே கேட்டிருப்பீங்க பாருங்கள், பெரிய பணக்கார குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வாயை பொளந்துக்கிட்டு எப்படினாலும் இனியா அந்த க குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே முடிவாக இருந்தீங்க. ஆண்டியே எடுத்துக்கோ, அவங்களுக்கு சுத்தமாக அந்த கல்யாணத்தில் விருப்பமே கிடையாது. எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, ஏதோ தப்பாக இருக்குது. ஏன்னா அவர் அந்த ஹோட்டலை கேட்டு தான் வந்து ஆண்டிக்கிட்ட ஃபஸ்ட்டு பிரச்சனை பண்ணார். அதுக்கப்புறம் சடனாக இனியாவை பொண்ணு கேட்டு வந்தார். அப்போவே வந்து ஆண்டி வேணாமே வேணான்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் அவங்க பேச்சை கூட கேட்கல, நான் சொன்னால் மட்டும் கேட்டுறவா போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஜெனி வந்து கோவமாக பேசுகிறாங்க. சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் எதையுமே மாற்ற முடியாது, இதுக்கப்புறம் இனியாவோட வாழ்க்கையை வந்து நல்லபடியாக அமைச்சு தரணும் அப்படின்னு வந்து இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதான் அவங்க பாட்டி இருக்கிறாங்களே, அவங்க வந்து இந்த வீட்டில் யாரோட வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கிறதுக்கே விட மாட்டாங்க. அவங்க வச்சது தான் சட்டம், அவங்க எடுக்கிறது தான் முடிவு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து எல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. பாவம் இனியா, அவள் எவ்வளோ ஒரு கஷ்டமான நிலைமையில இருக்கிறா. இப்போ கூட கொஞ்சம் கூட அவள் மனசை புரிஞ்சுக்காம இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க அப்படி தான் ஜெனி, அவங்களுக்கு வயசாயிடுச்சுல, அதனால அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டி பாவம்தான் அப்படின்னு வந்து பாட்டிக்கு சப்போர்ட்டாக வந்து இங்கே செழியன் வந்து பேசுகிறாரு. ஆமாம், உங்கள் பாட்டியை விட்டு கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஜெனி இருந்து கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் ஈஸ்வரி பாட்டியுமே வந்துடுறாங்க. என்ன என்னோட பேச்சு அடிபடுது, என்ன என்னடா சொல்கிறா உன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை, சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம். என்ன இனியா, இது காலையில் நடந்ததை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறீங்களா? ஆமாம் ஆமாம், நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை பாட்டி. சரிங்களா, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமே நீங்கள் தான். அந்த குற்ற உணர்ச்சி கூட உங்களுக்கு இல்லை, இனியாவோட வாழ்க்கையை நமக்கு எடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ கூட இனியாவை அந்த கேவலமான ஒரு ஆளு கூட போயிட்டு வாழ சொல்கிறீங்களே, உங்களுக்கு வாய் கூசலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜெனி வந்து நல்லா நாலு வார்த்தை நறுக்குன்னு தான் கேட்குறாங்க. எங்கள் ஈஸ்வரி பாட்டிக்கு ஒரு மாதிரி வந்து கடுப்பாயிடுது. இங்கே ஜெனிக்கிட்ட என்ன பெரியவங்கன்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிற, எல்லாம் அந்த பாக்கியாவை சொல்லணும், அவள் எல்லார் முன்னாடியும் என்கிட்ட இப்படி பேசுகிறனால தான் நீயும் இப்போ பேசுகிற, எல்லாரையும் என்கிட்ட இப்படிலாம் பேசுங்க நல்லா இருக்கும், நல்லா வெளியாளுங்க அப்போ மதிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் உங்களை பெரியவங்கன்னு மட்டும் சொல்லிக்கிறாதீங்க, அதுக்கு உங்ககிட்ட வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை, அப்படி தான் நடந்துட்டுருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜெனி இருந்துக்கிட்டே பேசுகிறாங்க. இங்கே பாட்டி ரொம்பவே வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏய் செலியா, உன் பொண்டாட்டியை கொஞ்சம் சொல்லி வை, அவள் இப்படிலாம் பேசுகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு முகத்துக்கு நேராக வந்து சொல்லிடுறாங்க. இங்கே செழியன் இருந்துக்கிட்டு இதுக்கப்புறமும் இவங்களை பேச விட்டால் கண்டிப்பாக இது பெரிய பிரச்சனையாக வந்து நின்றும், ஜெனியை, ஏய் ஜெனி, பாப்பா அழுகிற மாதிரி சவுண்டு கேட்கலையா உனக்கு, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே தன்னந்தனியாக வந்து பாட்டி இருந்துக்கிட்டு புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வீட்டில் வர வர நம்மளுக்கு கொஞ்சம் கூட யாருமே மரியாதையே கொடுக்கறதில்ல, பாரு இப்படி பேசுகிறா நேற்று வந்தவ கூட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தன்னந்தனியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து கோபி வந்து வீட்டுக்கு வராரு. என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன ஆகணும், எல்லாம் உங்களால் தான். இந்த வீட்டில் வந்து நான் எல்லாருக்கிட்டேயுமே வந்து என்னோட மான மரியாதையை இழக்க இழக்கிற மாதிரி நீங்கள் தான் நடந்துக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிம்மா விடுங்க, நீங்கள் கண்டதையே போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா வந்துட்டாளா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவள் எப்போ இவ்வளோ சீக்கிரம் வந்தா? அவள் அவங்க அம்மாவோட ஹோட்டலுக்கு போயிட்டு தானே எப்போவுமே லேட்டாக தானே வருவா, இன்னைக்கு அவங்க அம்மாவோடையே வந்தாலும் வருவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரிம்மா நானும் அங்கேயே கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபியுமே பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறாரு. இன்னொரு பக்கம் இங்கே எழிலுக்கு விஷயம் தெரிஞ்சு ஓடோடி வந்துடுறாரு தன்னோட வேலையை கூட போட்டுட்டு. இங்கே எழிலை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டிக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. என்ன எழில், என்ன சடனாக வந்து நிற்கிற, எதுவுமே ஒரு ஃபோன் பண்ணலை என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே என்ன விஷயம் போயிட்டுருக்குது, யாராச்சும் எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணீங்களா, எனக்கு அங்கே நிம்மதியாக இருக்க முடியல, எங்கே லட்டுமா லட்டுமா லட்டுமாவை பார்த்தாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், இல்லைன்னா எனக்கு அப்படியே பைத்தியம் முடிச்சிடும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனியா வந்து ஹோட்டலுக்கு தான் போயிருப்பா, பாக்கியா ஹோட்டலுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே பேசாமல் என்னை எழில் வந்து அங்கே கிளம்பி போயிடுறாரு. இங்கே எழிலை பார்த்ததுமே நம்ம இனியா வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. இனியாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு. இனியா என்னடா ஆச்சு, நான் நியூஸை பார்த்தேன், எல்லாம் உண்மையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இனியாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலை. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி அமைதியாக இருக்கிறாங்க. அவங்களுமே வந்து எழில்கிட்ட இந்த விஷயத்தை எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கோபியுமே கரெக்டாக அந்த டைமில் வந்துட்டு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே கோபி வந்து எழில்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போவே நம்ம பாக்கியா பேச்சை வந்து கேட்கல, இப்போ தான் வந்து எல்லாம் புரியுது, அந்த சுதாகர் ரொம்பவே கேடு கட்டவன், டபுள் கேம் ஆடி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை தானே அம்மா அப்போலேருந்து சொன்னாங்க, யாராச்சும் கேட்டிங்களா, அம்மாவை தப்பு சொன்னீங்க, ஏதோ அவன் நல்லவன் மாதிரி இவ்வளோ பெரிய விஷயத்த அவங்க பண்ணியிருக்கிறாங்க, சும்மாவை விட்டீங்க அப்படின்னு வந்து இங்கே நம்ம எழில் வந்து கோவத்தில் கொந்தளிச்சு நான் போகிறேன், போயிட்டு அவனுங்களை என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு இங்கே பாருப்பா எழில், அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காத, சரியா, கொஞ்சம் நிதானமாக இரு, தெரியும் உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் நீ இப்படி தான் நீ வந்து பண்ணுவ, ஏன்னா இனியா மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கிற, இப்போ இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உன்னால் தாங்கிக்கவே முடியாது, அதனால தான் இந்த விஷயம் இப்போதைக்கு உனக்கு தெரிய வேணாம், ஏன்னா ஆல்ரெடி உனக்கு அங்கேயே வேலையும் இருக்குது, நீ பாதியிலே இப்போ விட்டுட்டு வந்திருக்க, ஏன் எழில் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எனக்கு என் லட்டுமாவை விட வேலை ஒன்றும் முக்கியம் இல்லை, அது எப்போ வேணால் பார்த்துக்கலாம், ஆனால் என் லட்டுமா இவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருக்கும்போது என்னால் எப்படி அங்கே நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு ஒரு மாதிரி வந்து ஃபீல் ஆகிடுது.
நான் எனக்கு என்னோடய வாழ்க்கையை பற்றி கூட இப்போ கவலை இல்லை. என்னால் அம்மா ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே வந்து தொலைச்சிட்டு நிற்கிறாங்களே, அதுதான் எனக்கு இன்னுமே வந்து ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. எனக்காக அவங்க எவ்வளோ பண்ணியுமே வந்து என்னோடய வாழ்க்கை நல்லா அமையலை பார்த்தியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு இனியாம்மா, இனி வந்து இதெல்லாம் நினச்சி கவலைப்படாத, பார்த்துக்கலாம் சரியா? ஃப்ரீயாக இருடா, உனக்கு என்ன தோணுதோ நீ அதை பண்ணு சரியா? வெளியே போகிறியா போ, ஒர்க்கை பாரு, படிக்கிறேன்னா படி, உனக்கு வந்து நாங்கள் எல்லாருமே சப்போர்ட்டாக இருப்போம். மற்றபடி இப்போ நடந்த விஷயத்தெலாம் நீ யோசிச்சு உன்னால தான் இப்படிலாம் ஆயிடுச்சு அம்மா அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து எதையுமே யோசிக்காதடா. நாங்கள் தான்டா தப்பு பண்ணிட்டோம் உன் விஷயத்தில், நாங்கள் வந்து ரொம்பவே முட்டாளாக இருந்திருக்கோம். நீ என்ன பண்ணுவ, நீ வந்து எங்களுக்காக எவ்வளோ கஷ்டத்தை வந்து தாங்கிட்டு இருந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாடா, உண்மையாகவே இனியா ரொம்பவே பாவம் தான், மனசுக்குள்ளேயே வச்சுட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருக்கிறா. நமக்கு விஷயம் தெரிஞ்சால் நம்ம ரொம்பவே கவலைப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கஷ்டத்தையுமே அவள் வந்து அனுபவிச்சுட்டு இருந்திருக்கிறா. ரொம்பவே இதெல்லாம் கொடுமை, இனியாவை நினச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு இங்கே நம்ம பாக்கியாவுமே கண் கலங்கி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா விடுமா, இப்போவே நீ என்னை விட்டால் அவனுங்களை நான் உண்டுலேன்னு சொல்லிட்டு பண்ணிடுவேன். ஆனால் நீ தான் என்னை இப்போ தடுத்து நிப்பாட்டி இருக்கிற. வானாண்டா, அவசரப்பட்டு நீ எதுவுமே பண்ணாத, உன்னை கெஞ்சி கேட்குறேன். அவனுங்க பிரச்சனையை வேறு வழியில் அப்படியே திருப்பிடுவானுங்க, கொஞ்சம் நீ பொறுமையாக இரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இனியாவுக்கு அதை நினச்சி எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியாவை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிவிட்டு அவங்கவுங்க ரூமுக்கு போய்ட்டு தூங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இனியா வந்து வழக்கம் போல் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே சுதாகர் வந்து தன்னோட இதை யூஸ் பண்ணி, அதாவது பணம் இதை யூஸ் பண்ணி வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கே நிதிஷையுமே வந்து வெளியே கொண்டு வந்துடுறாங்க. வந்த நிதிஷ் வந்து வீட்டில் இனியாவை தேடுறாங்க. எங்கே இனியா, இனியாவை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவள் இங்கெல்லாம் இல்லை, அவள் அவளோட வீட்டுக்கு போயிட்டா, பெரிய பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை, எதுக்காக, இதுதானே அவளோட வீடு, எதுக்காக இந்த வீட்டை விட்டு அவள் போனா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு செம கோவப்படுறாங்க. நீ பண்ண வேலைக்கு எந்த பொண்ணுடா இங்கே இருக்கும் சொல்லு, அப்போவே உன்னை கூப்பிட்டு நான் வான் பண்ணேன், ஒழுங்காயிரு, இந்த வாழ்க்கை நாங்கள் கஷ்டப்பட்டு அமைச்சு கொடுத்துருக்கோம், அதை நல்லபடியாக இனியாவோட வாழு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம், கேட்டையா? இப்போ பாரு, இனியா வந்து உன்னை வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு அவள் போயிட்டா. அது மட்டும் இல்லாமல் அவளோட மொத்த குடும்பமும் உன் மேலே அவ்வளோ கோவத்தில் இருக்கிறாங்க நம்ம எல்லார் மேலேயுமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இதை கேட்ட நிதிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்பவே ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு இனியா இங்கே வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமாக சைக்கோ மாதிரி பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆ கண்டிப்பாக அவள் இங்கே வரதே வரப்போகிறதே இல்லை, நீ இப்படியே வந்து க லைஃப் லாங் வந்து கடை தனியாகவே இரு, அதுதான் உனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் கோவமாக பேசுகிறாங்க. என்னப்பா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், அப்புறம் உனக்கு வந்து சப்போர்ட்டாவா பேச முடியும்? அவ்வளோ தூரம் சொல்லியும் நீ கேட்கலன்னா அப்போ நீ என்ன ஜென்மம்டா சொல்லு. அங்கே வந்து இங்கே இனியாவோட அம்மா அப்பா வந்து அவ்வளோ ஒரு இதாக பேசிட்டு போகிறாங்க, எங்களுக்கு ரொம்பவே அசிங்கமாக இருந்துச்சு, நாங்கள் தலை குனிஞ்சு நிற்கிறோம் நின்னோம் தெரியுமா, இதெல்லாம் யாரால, உன்னால தானே, நீ ஒழுங்காக இருந்திருந்தா இதெல்லாம் எங்களுக்கு தேவையா? அப்போ தான் ஏதோ ஊதா ஊதாரித்தனமாக தெரிஞ்சிட்ட, அப்புறமாச்சும் நீ மாற்றிருக்கலாமே, உன்னைய கொஞ்சம் மாறி இருக்கலாமே. இனியாவை தான் கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சோம், எல்லா உண்மையும் மறைச்சி இப்போது அதுவே வந்து பிரச்சனையாக வந்து நிற்கிது. கண்டிப்பாக இனியா மறுபடியுமே இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெளிவாக சுதாகர் வந்து சொல்லிடுறாரு. ஆனால் இதை கொஞ்சம் கூட நிதிஷ்னால ஏற்றுக்கவே முடியலை. கண்டிப்பாக இனியாவை நான் மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தே ஆவேன், இல்லைன்னா வந்து என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இங்கே வேகமாக கோவத்தோட இங்கே இனியாவோட ஆஃபீஸ்க்கு தான் போகிறாங்க. இங்கே வந்துட்டு இனியா எங்கே இருக்கிறா, இனியா எங்கே இருக்கிறா, அவளை நான் பார்க்கணும், அவகிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனை. ஆல்ரெடி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிதிஷை வந்து தெரியும் எப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே செக்யூரிட்டியை வர சொல்லி பார்த்திங்கன்னா நிதிஷை வந்து வெளியே அனுப்ப சொல்லிடுறாங்க. அவருமே வந்து தர தரன்னு இழுத்துட்டு வெளியே அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே இனியா வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே எல்லாருக்குமே வந்து இப்போ விஷயம் தெரிஞ்சிருச்சு, இனியாவோட ஹஸ்பண்ட் தான் நிதிஷ் அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்டமே இதை பற்றி வந்து கேட்குறாங்க. என்ன இனியா இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கிற, நிதிஷ் உன்னோட ஹஸ்பண்டா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன இனியா நீ எப்படி போய் போய் இவனை போய்ட்டு நீ கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இனியா வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு இவரை பற்றி தெரியாது, இவர் எப்படிப்பட்ட கேரக்டராக இருப்பாருன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியவே தெரியாது, ரொம்பவே நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எங்கள் வீட்டில் இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக தான் இவரை பற்றி எனக்கே உண்மை தெரிய வந்துச்சு, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியாவோட நிலமைய நினச்சி எல்லாருமே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் லைஃப் என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. யாரும் என்னை வந்து பரிதாபமெல்லாம் பார்க்க வேணாம், எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது, இதை விட வாழ்க்கையில் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறவங்களாம் இருக்கிறாங்க, நான் வந்து இந்த லைஃப்பை விட்டு வெளியே வந்துட்டேன், என் வீட்டில் எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க, அது போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் இருந்து இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு தான் போயிட்டுருக்குறாங்க. அந்த டைமில் வந்து ஆகாஷை வந்து பார்த்து பேசுகிறாங்க. ஆகாஷுமே வந்து இனியாவோட நிலைமையை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. என்ன இனியா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆகாஷ், நான் நினச்சி கூட பார்க்கல, எல்லாம் எங்கள் வீட்டில் தான் அவசரப்பட்டு என்னை இப்படி என்னோடய வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டாங்க, என்ன என் தலையெழுத்து எல்லாமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஆகாஷுமே எல்லாம் என்னால் தான் இனியா, நான் மட்டும் உன் வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தேன்னா உனக்கு இப்போ இந்த கஷ்டம் இருந்திருக்காதுல்ல, என்னை எதுக்காக தான் அந்த கடவுள் வந்து ஏழையாக படைச்சாருன்னே தெரில, உன்னோட விஷயத்தில் எனக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நான் மட்டும் உன்னை மாதிரியே ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்திருந்தேன்னா உன்னை வந்து நான் கல்யாணம் பண்ணி ராணி மாதிரி பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் இனியாவுமே வந்து நீ அதெல்லாம் எதையுமே யோசிக்காத ஆகாஷ், என்னெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாத, நீ படிக்கிறத பாரு, நல்லபடியாக நீ படித்து பெரிய ஆளாக வரணும், அதுதான் என்னோட ஆசையும், அப்போ தான் செல்வி ஆண்டி ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க, எல்லோரும் முன்னாடியும் வந்து செல்வி ஆண்டி ரொம்பவே அசிங்கப்பட்டுட்டாங்க, நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தால் தான் அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இனியாவை பார்க்கலாம், கண்டிப்பாக அவ அவங்க அம்மாவோட ஹோட்டலுக்கு தான் வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிதிஷ்மே வந்து கிளம்பி வரும்போது வ வரும் வழியில் இங்கே இனியாவும் ஆகாஷும் பேசுகிறத பார்த்துட்டு பயங்கர கடுப்பாகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இனியாவும் ஆகாஷும் சேர்ந்துமே சேர்ந்தே ஹோட்டலுக்கு போயிடறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஆகாஷ் வந்துட்டு இனியாவை கையை பிடிச்சி வெளியே நின்ன இனியாவை வந்து இழுக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதை என் கூட வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை தெரிஞ்ச நம்ம பாக்கியா வந்து பார்த்திங்கன்னா செம கோவப்பட்டு நிதிஷை வெளுத்து வாங்குறாங்க. இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையை கையெடுத்துரு, என்ன நினச்சிட்ருக்கிற, கேட்குறதுக்கு யாருமே இல்லை நினச்சியா, கிளம்பு ஃபஸ்ட்டு இங்கேருந்து, இனியா அவன் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டா, என்ன அவன் எல்லா விஷயமும் எனக்கு எங்களுக்கு தெரியும், நாங்கள் முட்டாளாக இருந்துட்டோம் இதுக்கு முன்னாடி, இனிமே அப்படி இருக்க மாட்டோம், தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாமல் இங்கேருந்து கிளம்பிடு, இல்லைன்னா போலீஸை வர சொல்லிடுவேன் அப்படின்னு வந்து செம்மையாக திட்டவும் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் உள்ளவங்களாம் இப்போ போக போறியா இல்லை என்ன என்னப்பா தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்குறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத இனியா, பார்த்துக்கலாம், இதுக்கப்புறமும் இந்த மாதிரி அவன் பண்ணாத மாதிரி நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவை கூப்பிட்டு வீட்டுக்கு கா போகிறாங்க பாக்கியா. அங்கே எல்லாருமே ஒன்றா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இனியா மட்டும் ஒரு மாதிரி சேடாக இருக்கிறாங்க. என்னாச்சு இனியா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் பாக்கியா இருந்துக்கிட்டு அந்த நிதிஷ் வந்து ஹோட்டலுக்கு வந்தான், வந்துட்டு இனியாவை கையை பிடிச்சி இழுத்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான் வீட்டுக்கு வர சொல்லி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு மாப்பிள்ளைக்கு எவ்வளோ பாசம் இருக்குது பாரு இனியா மேலே, அதனால தானே வீட்டுக்கு கூப்பிட்றாரு, ஏன் இனியாவை நீங்கள் அனுப்பிச்சுட்ற ஐடியாலேயே இல்லையா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. ஆனால் ஈஸ்வரி பாட்டி பேசுகிறத ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. இங்கே கோபி அண்டு எழில்செழியன் எல்லாருமே கோவப்படுறாங்க. அவன் என்ன தைரியத்தில் அங்கே வந்திருக்கணும், வாங்க இப்போவே கிளம்பி போயிட்டு அவனை வார்ன் பண்ணிட்டு வரலாம், இதுக்கப்புறம் இனியாவை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோபி இருந்துக்கிட்டு இதுக்கப்புறமும் நீ என் பொண்ணை பார்க்குறதும் பேசுகிறதும் எதனாலும் பிரச்சனை பண்ணியிருந்தேன்னா நாங்கள் பார்த்துட்டு அமைதியாக இருக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நிதிஷ் இருந்துக்கிட்டு நான் பார்ப்பேன், இனியா கிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிராக வந்து பேசுகிறாங்க. உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எழில் வந்து ரொம்பவே கோவப்படுறாரு, அடிச்சிடுறாரு நிதிஷை. நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கிறோம், நீ பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இன்னும் எங்கள் இனியாவை கஷ்டப்படுத்தலாம்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிடுறாரு. எங்கள் பெரிய ஒரு பிரச்சனையாக ஆயிடுது. நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு எழில வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாருப்பா கோவப்படாத அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட எல்லாருமே கத்திட்டு இங்கே பாக்கியா எல்லாருமே வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே சுதாகர் ரொம்பவே அசிங்கப்பட்ட அவமானத்தில் நின்றுட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் சுதாகர் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு. இங்கே பாருங்கள், உங்கள் கண்ணு முன்னாடியே இப்படிலாம் பண்ணிட்டு போகிறாங்க, நீங்கள் அதை பார்த்துட்டு அமைதியாக இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்புறம் என்ன பண்ண சொல்ல சொல்லு, உன் பையன் இன்னமும் பாரு அசிங்கப்பட போகிறான் அப்படின்னு வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க. ரொம்பவே டென்ஷனாக இருந்த சுதாகர் வந்து கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. நிதிஷை அடிச்சிட்டாங்களே அதுவும் என் கண்ணு முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க. உடனே அவங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ்க்கு கால் பண்ணி பார்த்தீங்கன்னா விஷயத்த வந்து சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அந்த குடும்பத்தில் எல்லாருமே ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கணும், உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விலை பேசுகிறாங்க. இங்கே அந்த போலீஸ்காரங்களுமே நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கவலையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கோபிக்கு தான் கால் வருது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பேசிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. வீட்டில் உள்ளவங்கெல்லாம் என்ன என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி நிதிஷோட அம்மா நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்களா, நம்மளை வந்து விசாரணைக்கு ஸ்டேஷனுக்கு கிளம்பி வர சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே எல்லாருமே பார்த்திங்கன்னா கிளம்பி போகிறாங்க. எங்கள் இனியாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, எல்லாமே நம்மளால தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலுமே பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தில் கண்டிப்பாக எதனாலும் பண்ணணும், இல்லைன்னா நம்ம ஃபேமிலியை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துவாங்க, என்ன வேணாலும் பண்ணலாம் பண திமிரலை அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இனியா வந்து இப்போது நம்ம மீடியா மூலம்தான் இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும், கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல இது தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு மீடியாக்காரங்களாம் வர சொல்கிறாங்க. வந்துட்டு தனக்கு நடந்த அநியாயத்தை பற்றி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் என்னை வந்து ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, எனக்கு ரொம்பவே டார்ச்சரு, இப்போ கூட நியாயம் கேட்க போன என்னோடய ஃபேமிலி மேலே அபாண்டமாக பழியை சுமத்தி இப்போது அவங்கள வந்து ஜெயிலில் தள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வச்சு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி வந்து நம்ம இனியா வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து செம்ம வைரல் ஆகுது. இப்போ பார்த்திங்கன்னா மேலிடத்துலேருந்து நிதிஷையும் சுதாகரையும் கைது செய்யணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடுறாங்க. வேறு வழி இல்லாமல் சுதாகரையும் நிதிஷையும் பார்த்திங்கன்னா இங்கே வீட்டுக்கு வந்து போலீஸ்காரங்க வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. எதுக்காக எங்களை அரெஸ்ட் பண்ணுறீங்க, என்ன எதுவுமே சொல்லாமல் நீங்கள் வாட்டில் அரெஸ்ட் பண்ணுறீங்களே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு விஷயம் தெரியாதா, இங்கே பாருங்கள் நியூஸை பாருங்கள், உங்கள் வீட்டு மருமக உங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் வந்து ஏமாற்றி அவங்கள கல்யாணம் பண்ணி அவங்களோட வாழ்க்கையை கெடுத்துட்டதா அப்படின்னு வந்து சொன்னதுக்கப்புறம் தான் இங்கே நியூஸவே பார்க்குறாங்க. பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிதிஷும் சுதாகரும் பார்த்தீங்கன்னா செம்ம பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே நிதிஷோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ஒரு மாதிரி செம்ம ஷாக்காக தான் இருக்குது அவங்களுக்கும். இங்கே அரெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜெயிலையே அடைச்சிட்றாங்க சுதாகரையும் நிதிஷையும். இங்கே வந்த இனியா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நீங்கள் எங்களை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணீங்க, தப்பு பண்ணது எல்லாம் நீங்கள், ஆனால் அதுக்கான தண்டனை அனுபவிக்கிறது நாங்களா, நான் பண்ணேன் பார்த்தீங்களா, உங்களோட பவர் என்ன என்னோட பவர் இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதா, இப்போது பணத்தை விட உண்மைதான் எப்போதுமே ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவை மாதிரியே பார்த்தீங்கன்னா பல டைலாக் இனியா பேசிட்டு இங்கே செம்மையாக தரமான சம்பவம் பண்ணிட்டாங்க. இங்கே சுதாகர் பார்த்தீங்கன்னா தலை மேலே கையை வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சோதனை மேல் சோதனை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடிட்டு நிற்கிறாரு. பா நீங்கள் என்ன பைத்தியமா, கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா, அப்போவே சொன்னேன் இவ்வளோலாம் வேலைக்கு அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வேலைக்கு அனுப்புனனால தான் இப்போ இவ்வளோ திமிராக பேசிகிட்டு இருக்கிறா, எல்லா விஷயமும் தெரிய வந்தது, எல்லாமே வந்து இவ்வளோ நீங்கள் வெளியே அனுப்பிச்சது தான் அப்படின்னு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் வாயை மூடுறா, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீ என்ன பேசுறியா, நீ ஒழுங்காக இருந்திருந்தா இனியா இப்படிலாம் வந்து பண்ணியிருப்பாளா அப்படின்னு வந்து அப்பாவும் பையன் மகனும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஈஸ்வரி பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா செம செம சாக்காக இருக்குது. தலையில் அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க, இனியா அப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது எப்படினாலும் நிதிஷ் கூட இனியாவை சேர்த்து வச்சு அவங்க ரெண்டு பேரும் வாழணும், பெரிய பணக்கார குடும்பம், இனியாவுக்கு இந்த லைஃப் தான், அவள் நல்லா இருப்பாள், செட்டில் ஆயிடுவா, எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆசைப்பட்டாங்க. இப்போ எல்லாமே தலைகீழாக மாறிட்டனால அவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இனியாவோட தரமான சம்பவம் செம சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு தெரிவிங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.